சற்று முன் திமுகவோடு கைகோர்த்த நடிகர் Surya சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக போட்டி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சி தலைவர்களின் சுற்றுப்பயணங்கள், வீடுதோறும் திண்ணை பிரச்சாரங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பொதுக்கூட்டங்கள் என்று இப்போதே தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுக்கென்று வியூகம் வகுத்து களத்தில் இறங்கிவிட்டனர். திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தவெக கட்சிகள் இடையே நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் உள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்று நிலைப்பாடோடு முதல்வர் ஸ்டாலின் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கிடையே கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது. இதனால் அக்கூட்டணியை வீழ்த்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடிகர் Surya வை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக பிரபல செய்தி ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக விஜய் வருகையால் கொங்கு மண்டலத்தில் திமுக வாக்கு சரியலாம் என்பதால் அதே பகுதியைச் சேர்ந்த சினிமா வெளிச்சத்தில் இருக்கும் Surya வை களமிறக்கினால் திமுக வெற்றிக்கு உதவும் என ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளாராம். ஆக தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் திரைப்பிரபலங்களை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கும் போக்கு அதிகரித்து வருகிறது. கொங்கு மண்டலத்தில் நடிகர் Surya வை களமிறக்குவது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளிவரவில்லை. எனினும் திமுகவின் வியூகம் தேர்தலில் கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்ப்போம். இவ்வாறு ஸ்டாலின் Surya வுக்கு அழைப்பு கொடுக்கும் நிலையில் Surya அதை ஏற்றுக்கொண்டு விஜய்க்கு எதிராக களத்தில் இறங்குவாரா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் நடிகர் Surya விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் Surya போட்டியிட முடிவெடுத்துள்ளதாகவும் மக்களுக்கு நற்பணிகள் செய்ய ஆர்வமுடன் உள்ளதாகவும் முதலமைச்சரிடம் தெரிவித்திருக்கிறார். அதன் பேரிலே ஸ்டாலினும் இதற்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் நடிகர் Surya விஜய்க்கு எதிராக கூட போட்டியிடலாம் என்றும் பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. Surya இணைந்துள்ளதால் Surya வின் ரசிகர்களும் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் Surya வுக்கு மிக உயர்ந்த பதவி ஸ்டாலின் விரைவில் கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.